Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சின்ன வெங்காயம் வச்சு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சின்ன வெங்காய தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அது கூடவே கட்டி பெருங்காயம், காரத்துக்கு வரமிளகா. நான் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மிளகா காரம் ஜாஸ்தி இருக்காது, அதனால் நான் ஒரு பத்து எடுத்திருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும். அந்த கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு எடுத்துக்கலாம். உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நமக்கு வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் போட்டுட்டு அது கூட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடுகு கடுகு சேர்த்துட்டு பூண்டு பூண்டை வந்து நான் ஒன்று ரெண்டுமா ஒரு பத்து பல் பூண்டை தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பொடியும் இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரணும். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுடுங்க. இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. மூடி போட்டு அப்பப்போ கிளறி விடுங்க. இது நல்லா நமக்கு நிறம் மாதிரி வரணும். இப்போ நமக்கு ஓரளவு திக்காக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு திரும்பவும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். நிறமும் மாறி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போது பாருங்கள், நமக்கு நல்லா நிறம் மாறி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
தேவைப்பட்டால் இது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ வெங்காயத்தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த வெங்காய தொக்கு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.